ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? வீட்டில் எல்லோரும் சேஃப்டியாக இருக்கீங்களா? நாங்கள் வந்து ஏரியில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறோம். அதனால் மாஸ்க் போடல. நீங்கள் எல்லோரும் போட்டுருங்க. தனியாக இருக்கும்போது எல்லாம் சேஃப்டியாக இருங்க. வீட்டில் எல்லாமே மூலிகை ஐட்டமாக சமைச்சி சாப்பிடுங்க. எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக கடவுள் காப்பாற்றுவார், இயற்கை காப்பாற்றுவாங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு வித்தியாசமான வேலை செய்ய போகிறோம். ஏரியில் வந்து மீன் பிடிச்சி சமைச்சி சாப்பிட போகிறோம். இப்போ வந்து இது வந்து ஒரு அடுப்பு, நம்ம செஞ்ச அடுப்பு இது. இந்த அடுப்பு மட்டும் பாருங்கள் எப்படி இதுன்னு. இந்த அடுப்போட வரலாறு வந்து சொன்னீங்கன்னா கொஞ்சம் மிரண்டுருவீங்க என்னன்னு. இந்த ஏரிலாம் பிடிக்க போகிறோம், பிடிச்சி சமைப்போம். ஃபஸ்ட்டு சமைச்சி சாப்பிடுவோம். எப்பயுமே உங்களுக்கு வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த மாதிரி பழைய பொருளும் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணி ரெடி பண்ணலாம். இது என்ன தெரியுமா, இது வந்து ஃப்ரிட்ஜு கம்ப்ரஸர். இது அந்த கம்ப்ரஸரில் அது உள்ள உள்ள இருக்கிற மோட்டரில் எடுத்துகிட்டு அந்த இதை வந்து அடுப்பு மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டுப்போம் அந்த இதை. உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம எங்கே வேணால் எடுத்துகிட்டு போயிடலாம் பைக்கில். ஒரு கடாயி ஒரு இது ஒன்று இருந்தால் போதும், ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி ஏரிக்கரை ஏன்னா ஒரு ஃபால்ஸ் வீடியோஸ்க்கெலாம் போகும்போது எடுத்து போகலாம், பஸ்ஸு கிஸ்ஸில் எடுத்து போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து தூண்டியை வந்து அமைப்போம் ஃபஸ்ட்டு. அப்புறமா வந்து அடுப்பை தைக்கிறது பார்ப்போம். இப்போ ஒரு அது க கெண்டை மீன் போட்டு ஒரு பெரிய கெண்டை பிடிக்கலாம். இல்லாட்டி நாக்குப்புழுன்ற மாதிரி ஒரு பூச்சி, அந்த பூச்சை போட்டு மீன் பிடிக்கலாம். போட்டுட்டு ஒரு மீன் வந்து அரை நாள் ஆச்சு இந்த நாங்கள் ஒரு ஒரு மீனும் பிடிக்கிறதுக்கு. அரை நாள் ஒரு நாள் ஆச்சு. அந்த மாதிரி பிடிச்சி நாங்கள் வந்து மீன் சமைச்சு சாப்பிட போகிறோம். ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக வந்து இந்த மாதிரி செய்யலாம். இப்போ நம்ம அடுப்பை தைக்கிற வேலையை பார்ப்போம். அடுப்பு வந்து நம்ம வந்து விறகு ரொம்ப கஷ்டப்படுத்தலை. அந்த மாதிரி சாதாரண இந்த செ சிறகுங்கள்லாம் வச்சு குப்பைங்களை வச்சு உருவாக்கிக்கலாம் அடுப்பை. என்றைக்குமே எந்த பொருளுமே நம்ம வந்து ஒரு தனிமையில் ஒரு மா ஏன்னா ஒரு விஷயத்தில் மாட்டினா கூட நம்ம இந்த அடுப்பை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஏரிக்கரையில் வந்து ஏரி மீன் சாப்பிட்றது நல்லது. நம்ம மூலிகை ஐட்டம் மீன், இந்த மாதிரி உடம்புக்கு நல்ல மீன் இதெல்லாம். கடல் மீனோட ஏரி மீன் வந்து ரொம்ப நல்லது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம சமைக்கணும். மீனை போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் ஒன்று கூட மாட்டலை. வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஒரு மீனாக வந்து தொட்டு தொட்டு பார்த்துட்டு போகுது. அரை நாள் அவங்க ஒரு மீன் பிடிக்கிறதுக்கு. ஒவ்வொரு மீனும் ஒரு அஞ்சு மீன் ஆறு மீன் பிடிக்கிறதுக்கு அரை நாள் ஆகும். இப்போ மீன் மாட்டி தான் பார்ப்போம். மாட்டல தூக்கு ஒன்றும் மாட்டல. இதில் பொறுமையாக தாங்க கிடைக்கும் மீன். அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம வந்து மீன் பிடிச்சி உடனே சாப்பிட்லாம். எப்பயுமே ஒரு ஒரு செயல்பாடு இதில் இறங்கணுமா. ஒரு மீன் கிடச்சிச்சு, பிடிச்சாச்சு ஒரு மீன். வெற்றிகரமாக ஒரு மீன் பிடிச்சிட்டோம். வெற்றி ஒரு மீன். ஓகே, உள்ளே போடு. ரெண்டாவது மீனும் பிடிச்சிட்டோம். இது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு நாள் ஆகிடுங்க ஒரு மீன் பிடிக்கிறதுக்கு. ஒரு அரை ஒரு அரை பக்கெட் மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு நாள் அரை நாள் ஆகிடும். அதனால் வந்து ஃபுல்லாகவே எடுத்து போட்டால் உங்களுக்கு டைமிங் பார்க்க மாட்டீங்க. நீங்களாம் வந்து பிஸி, அதனால் கோச்சிக்காதீங்க. பொறுமையாக மீனை டக்கு டக்குன்னு பிடிக்கிறத மட்டும் ஷார்ட் போட்டு வீடை கட் பண்ணி எடுப்போம். பயங்கரமாக வழுக்கிற இடம் அது. இப்போ வந்து ஒரு சிக்கன் இருக்குது, அதை தந்தூரி மாதிரி சுட்டு சாப்பிடுவோம். இப்போ நம்ம பார்ப்போம், சுட்டு சாப்பிடுவோம். அடுப்பு மேலே மாதிரி பற்ற வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து எப்பயுமே எதனா சுட்டுக்கலாம். மீனையும் பார்க்கணும், இதையும் பார்க்கணும், ரெண்டுத்தையும் சமைப்போம், ரெண்டுத்தையும் பார்ப்போம், சாப்பிடுவோம். எப்பயுமே நம்ம வந்து ஒரு சேஃப்டியோடு வரணும். எங்கே போனாலும் சரி, நம்ம ஒரு அர்ஜென்ட் ஆப்ஜெக்ட் எதனா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு நாலு மீன் நாலு மீன் மேலே பிடிச்சிட்டோம். ரெண்டு கெண்டை, வௌவால், கட்லா கெண்டை, வௌவால், வவ்வா மீன். ஒன்று அழிச்சு தாங்க ஒன்று வாழணும். இயற்கையில் இயற்கையோட நீதி அதான். மீன் பிடி தூக்கு வரல, மீன் ஒன்று கூட மாட்டல. இல்லை ஒரு மீன் மாட்டுச்சு. போட்டு ஒரு மீன் மாட்டு, அஜ்ஜோ வலிக்கிடுச்சுடா, கீழே விழுந்துட்டோம். இந்த மாதிரி சேறு பகுதி பயங்கரமாக வழுக்குது. ஆழத்தில் போய் விழல, கொஞ்சம் ஃப்ரெண்ட்லேயே விழுந்துட்டோம். ஒரே ஒரு மீன் கெண்டை, கட்லா கெண்டைன்ற வகை இது மீன். இந்த மீன்லாம் உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஏரியிலே பிடிச்சா அப்படியே நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப நேரம் ஆகும். ஒரு மறு மறுபடியும் வழுக்குது, பயங்கரமான வழுக்குற இடம் அது. மீன் வந்து தப்பாக நினைக்கலாம், உயிரோடு பிடிச்சி சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இயற்கையாக ஒன்று இல்லாமல் ஒன்று சாப்பிட முடியாது. இப்போ இந்த மீன்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோம், க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணி வந்து சமைக்கலாம். இந்த மீனுக்கெல்லாம் வந்து போடுற மீன் பிடிக்கிற முறை வேறு இருக்குது. அந்த மாதிரி பிடிச்சா பிடிக்க கிடைக்கும். மற்றபடி சும்மா வந்து விளையாட்டுத்தனமாக போட்டால் மீன் மாட்டாது. தூண்டிலே நீங்கள் இப்போ மீன் போடுற இறையே வித்தியாசமாக போடணும், அப்போ தான் மீன் மாட்டும். இந்த மீன் பாருங்கள், இப்போ வந்து மீன் ஓட போகுதுங்க தண்ணியில், எவ்வளோ ஃப்ரீயாக விளையாட விட்ற பாருங்க.
இது பேர் வவ்வா மீனுன்னுவாங்க. அமேசான் காட்டில் இருக்கிற மாதிரி அந்த அது ஒரு மாதிரி சொல்லுவாங்க அந்த மீன் இது.
எல்லாருமே நீங்கள் அந்த மாதிரி அதாவது நம்ம நம்ம எனக்கு தெரிஞ்சதெல்லாம் போடுறேன், உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அனுப்புவேன் எல்லாருக்கும். வந்து சமைங்க, சாப்பிடுங்க, நல்லா இருங்க. சூப்பர். நன்றி, வணக்கம்.